பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாபெரும் நகரங்கள் தற்போது நிலத்தடியில புதைந்திருக்கு. சில நகரங்கள் நிலத்தின் அடியிலேயே உருவாக்கப்பட்டும் இருக்கு. அப்படிப்பட்ட ஐந்து மர்மமான நகரங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா Cappadocian underground city. துருக்கியில் உள்ள கிமு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த நகரம் தான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய நிலத்தடி நகரமும் ஆகும். சுமார் இருநூறு அடி ஆழத்துல இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் கால்நடைகள் மற்றும் உணவுப் பொருட்களுடன் நிரந்தரமாகவே வசிக்கும் அளவுல மிகப்பெரியதாக மலையின் அடிப்பகுதியில உருவாக்கியிருக்காங்க. டிராகன்ஸ் என்ற யூரோப்பியர்கள் தங்களை எதிரிகளின் படையெடுப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள இந்த நகரத்தை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. சுமார் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே காற்றோட்ட வசதிகள் கொண்ட தனித்தனி அறைகளும் கல்லினாலான கதவுகளும் மிகப்பெரிய அளவிலான ஜன்னல்களும் நகரத்தை அமைத்துள்ளது மேலும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. Terracotta army. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு சைனாவில லிங்டாங் என்ற நகரை சேர்ந்த விவசாயிகள் குடிநீர் கிணறு வெட்டும்போது எதிர்பாராத விதமாக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் சுமார் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சைனாவை சேர்ந்த வீரர்களின் சிலைகளை கொண்ட டெரகோட்டா ஆர்மி. கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த சிலைகள் அனைத்தும் கிங்ஷி ஹுவாங் என்ற மன்னன் தன்னோட படை வீரர்களுக்கு பெருமைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதாக கூறப்படுது. மேலும் தொண்ணூத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த சாம்ராஜ்யத்தின் இப்பகுதியில இதுவரைக்கும் எட்டாயிரத்துக்கும் அதிகமான போர் வீரர்களின் சிலை, ஐநூத்தி இருபது குதிரைகளுடன் கூடிய நூத்தி முப்பது ரதங்கள், நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குதிரைகளின் சிலைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. Longyou Caves. Longyou Caves என்ற நகரமானது மனிதனால் உருவாக்கப்பட்ட உலகின் மிக தொன்மையான நிலத்தடி குகை நகரமும் ஆகும். சைனாவில் உள்ள ஜியாங்ஜாங் என்ற நகரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நகரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த நிலத்தடி குகை நகரமானது யாரால் எதற்காக கட்டப்பட்டது என்பது இன்றளவும் மர்மமாவே இருக்கு. சுமார் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த குகைகள் அனைத்தும் அறுபது டிகிரி கோணத்துல மிகவும் துல்லியமானதாகவும் காற்றோட்ட வசதிகளுடனும் மிக அழகாக உருவாக்கியிருக்காங்க. சுமார் மூணு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில இருபத்தி நாலு குகைகள் கொண்ட இந்த அதிசய நிலத்தடி நகரம் தற்போது பல சுற்றுலா பயணிகளை ஈர்த்துட்டும் வருது. unfinished Obelisk. இன்றளவும் விளக்க முடியாத பல மர்மங்களுக்கு இருப்பிடமாக உள்ள எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த பிரம்மாண்ட அளவிலான தூண் போன்ற அமைப்பு. சுமார் மூவாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான முற்றிலுமாக கட்டுமுடிக்கப்படாத இந்த பிரம்மாண்ட தூண் எதனுடைய பகுதியாக இருக்கும் என்பது இன்னுமே மர்மமாவே இருக்கு. சுமார் ஆயிரத்தி இருநூறு டன் எடையையும் நாற்பத்தி ரெண்டு மீட்டர் நீளமும் கொண்ட கிரானைட்டால் ஆன இந்த பிரம்மாண்ட தூணை ஆராய்ச்சி செய்வதற்காக ஆராய்ச்சியாளர்கள் துளையூட்டி இருக்காங்க. இதனால இந்த பழமையான கிரானைட் கற்கள் பிளவுபட தொடங்கியதுனால இம்முயற்சியில பாதிலேயே கைவிட்டிருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. கீழடி. மதுரையின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள கீழடியில் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு பழமையான பாண்டிய சாம்ராஜ்யத்தில் மிக தொன்மையான நகரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இங்கு நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் இரும்பிலான ஈட்டிகள், தமிழ் கல்வெட்டுகள், மண்டபங்கள், சிவப்பு நிற செங்கல் சுவர்கள், மழைநீர் சேமிப்பு கிணறுகள் போன்ற சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அரிய வகை தொல்பொருட்கள் இங்கு கண்டறியப்பட்டிருக்கு. இந்த நகரம் தான் உலகின் முதல் தொழில் நகரமாக இருந்ததாகவும் இங்கு நாகரிக வளர்ச்சி மேலோங்கி இருந்ததாகவும் இங்க கிடைக்கப்பட்ட இந்த பொருட்களை சான்றாக இருக்கு. மேலும் இந்த அகழாராய்வு பணிகள் திடீரென பாதியிலே நிற்கப்பட்டு பின்பு மீண்டும் தொடங்கப்பட்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.